Vijay யோட பையனுக்கு எதுக்கு இவ்வளோ கால தாமதமா ஒரு அப்ரூவல்?
அந்த பையன் வந்ததே இப்போ தானே. இந்த முயற்சியை அவர் எப்போ எடுத்தார்? இப்போ தானே எடுத்தார். அவர் வந்து அவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டார். நான் சொல்கிறேன் சார், வெயிட் பண்ணுங்க, ஹீரோ நீங்கள் யாரை வேணாலும் சொல்லுங்கள், நாங்கள் பேசுகிறோம் உங்களுக்காக அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. நான் சொல்கிற ஹீரோவை கொடுங்கன்னு தான் சந்தீப் கிஷன்ட்ட வந்திருக்காரு.
நெப்பாட்டிசம் சொல்லியே அவருக்கு ஒரு பேர் கொடுத்துருப்பாங்க. Vijay யோட பையன்றதுனால தானே இவ்வளோ நாள் கழிச்சு உனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம். அதை அந்த பாரத்தை தாங்குற ஒரு விஷயம் இருக்குல்ல சார்.
நெப்போட்டிசம்னா இன்னொருவருடைய வாய்ப்பை நீங்கள் தட்டி பறிக்கிறது. அப்படி இங்கே எதுவுமே நடக்கலை.
Vijay வந்து அவ அப்பாவால வந்தவர்ன்ற மாதிரியான ஒரு பேர் இவர் வாங்கிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா சார்?
எங்கள் அப்பாவால் நான் ஒரு வாய்ப்பு வாங்கினேன்னு எனக்கு வேண்டாம், நான் என் முயற்சியில் வாங்கிக்கிறேன்னு தான் அவர் போயிருக்காரு. அதனால தான் அவங்க அப்பா இதில் வந்து எதுலேயுமே தலையிடல.
வெற்றிமாறனா எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய ஒரு இயக்குனர் தான். கடைசியா அவர் மேடையில அந்த மைக்கை போட்டுட்டு போற ஒரு விஷயம், வெற்றிமாறன் இருந்து இப்படி ஒரு விஷயத்த எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
இந்த மேடையில் அவர் கோவப்பட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கோவப்படுற சம்பவமும் கிடையாது.
அது
மஞ்சு வாரியர் பேரை விடும்பொழுது சார் மஞ்சு வாரியாருங்கிறாரு, அப்போ இனிக்குது அவர். அதே நபர் வந்து ஒரு உதவி இயக்குனர் பேரை சொல்லும்போது ஏன் வலிக்குதுன்னு நமக்கு தெரியல. நீங்கள் அவங்க பேரை படிக்கிறதுக்கே சங்கடப்படுறீங்கன்னா அப்போ நீங்கள் பொது உடைமை பேசி என்ன பிரயோஜனங்கிறேன்.
அந்த ட்ரைலர்ல இடம்பெற்ற வசனங்கள் அதுல கடைசியா சொல்லியிருப்பாங்க, தத்துவங்கள் இல்லாத தலைவர்கள் வந்து வெறும் ரசிகர்களை தான் உருவாக்குவாங்க, அது வந்து எந்த விளைவையும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லி. இந்த டைலாக் Vijay க்கு தான் பேசினாரான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க சார்.
காலகட்டத்தின்படி பார்க்கும்போது அது MGR ஐ குறிப்பதாக இருக்கு. அதே நேரத்தில் இந்த பின்புலத்தை பார்க்கும் பொழுது ஒருவேளை இப்போ உள்ள Vijay யை சொல்றாரே நோக்கி.
இந்த பார்ட் டூ ட்ரைலர் பார்க்கும்போது சார், இது பிரபாகரன் அவர் குறித்த கதையா இருக்குமான்ற மாதிரி இருந்தது சார். பழ நெடுமாறன் ஐயா இவங்கெல்லாம் வந்து வந்து போன மாதிரி இருந்தது.
ம் ம் வெற்றிமாறனை பொறுத்தளவுக்கு பிரபாகரனுடைய வாழ்க்கை வரலாறையே ஒரு தனி படமாக எடுக்கணும்னு ஒரு பிளான் பண்ணியிருக்காரு. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அதனுடைய ட்ரெய்லராக கூட இந்த படம் இருக்குன்னு நினச்சிங்க.
ஏடிக்காக ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னா இண்டஸ்ட்ரியில எது சார் பண்ணலாம்?
தயாரிப்பாளர்கள் எல்லாருமே சேர்ந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்களுக்கான சம்பளத்தை அவங்களுடைய வங்கி கணக்கில் நாங்களே நேராக செலுத்துவோம், நீ நடுவில் குறுக்க நிற்காத அப்படின்னு முதல்ல சொல்லணும். அது சொன்னாலே அவங்களுக்கு செய்கிற மிகப்பெரிய விஷயம்.
GCinema பிரசன்ஸ் இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல சினிமா விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு அந்தணன் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
தலையோட அப்டேட் நேற்று விட்டுட்டு இன்னைக்கு தளபதியோட பையனான ஜேசன் அவர்களோட ஒரு அப்டேட் விட்டுருக்காங்க, அடுத்த படம் ஆரம்பிக்கிறதா.
ஆமாம்,
ஆனா இது ஒரு அப்டேட்டா இருந்தாலுமே இங்க கேள்வி பயங்கரமா இருக்கு சார். ஒரு Vijay யோட பையனுக்கு எதுக்கு இவ்வளோ கால தாமதமா ஒரு அப்ரூவல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்.
இல்லைங்க, அந்த பையன் வந்ததே இப்போ தானே.
ம்
இந்த முயற்சியை அவர் எப்போ எடுத்தார்? இப்போ தானே எடுத்தார்.
ஆமாம் சார், ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் சார். ஏமா கவின் அவர்கள்ட்ட பேச ஆரம்பிச்சு.
அல்ல, இப்போ ஒரு வருஷமே கூட இருக்கட்டும், அது ஒன்றும் பெரிய தூரம்லாம் சினிமாவில் வந்து அது ஒரு பெரிய டைம்லாம் கிடையாது.
ம்
இன்னொன்று, அவருடைய கம்ஃபர்டபுள் கம்ஃபர்டபுளுக்கு விட்டாங்க அவங்க.
நீங்கள் எப்போ ஃப்ரீ ஆகிட்டு நீங்கள் என்னால் பண்ண முடியும்னு வரீங்களோ அன்னைக்கு ஷூட்டிங் போகலான்ட்டாங்க.
ம்.
அதே மாதிரி அவரால் வந்து பெரிய ஆர்ப்பாட்டம் செலவு எதுவுமே கிடையாது. ரொம்ப சிம்பிளாக காலையில் ஒரு ஸ்விஃப்ட் கார் எடுத்துக்கிட்டு ஜம்முன்னு ஒரு வாரம் ஆஃபீஸ்க்கு எல்லோரும் மாதிரியும் ஒரு பத்து மணிக்கு ஆஃபீஸ் வந்தாருன்னா சாயங்காலம் ஒரு ஆறு மணி வரைக்கும் அவர் பாட்டை உட்காந்து டிஸ்கஷன், அந்த படத்தை ரெடி பண்ணுறது, ஸ்கிரிப்ட் எழுதுறது, இது எல்லாமே பண்ணிவிட்டு மத்தியானம் லஞ்சு கூட வந்து ரொம்ப சாதாரணமாக, இப்போ எனக்கு அங்கே இதுலேருந்து வரணும், ரெசிடென்ஸ்லேருந்து வரணும், அங்கேருந்து வரணும், இங்கேருந்து வரணும்னு சொல்லாமல் ரொம்ப எல்லாருக்கும் என்ன வருதோ அது போதும் அப்படின்னு சாப்பிட்டு ரொம்ப சிம்பிளாக ரொம்ப வியக்கிறாங்க.
ம். ம்.
அது Rajini இவர் Vijay யோட பையன் எப்படி இருக்காருன்னு அவங்களுக்கு பெரிய ஆச்சரியம். அந்த லைக்கா நிறுவனத்தில் வேலை செய்கிற சில பேர்கிட்ட நம்ம இது குறித்து பேசும்போது ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. Vijay பையன்னே சொல்ல முடியாதுங்க, அவ்வளோ சிம்பிளாக இருக்கார் அவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அவர் வந்து அவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டார். நான் சொல்கிறேன் சார் வெயிட் பண்ணுங்கள், அதே மாதிரி ஹீரோ நீங்கள் யாரை வேணாலும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸ்கேலே கிடையாது, நீங்கள் பெரிய ஹீரோவை கூட சொல்லுங்கள், நாங்கள் பேசுகிறோம் உங்களுக்காக அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இல்லை இல்லை எனக்கு அவ்வளோ பெரிய ஹீரோ அந்த கதைக்கே தேவையில்லை, நான் சொல்கிற ஹீரோவை கொடுங்கன்னு தான் சந்தீப் கிஷன்ட்ட வந்திருக்காரு.
ம்.
ஆக்சுவலாக அவர் கவினில் ஆரம்பித்தார். கவின் ஹரிஷ் கல்யாணில் ஆரம்பித்தார்.
சிவகார்த்திகேயன் பேர்லாம் அடிபட்டது சார் இதுல.
ஆமாம், ஹரிஷ் கல்யாண் அந்த லெவல் ஹீரோ தான் போதும்னு அவர் சொல்லியிருக்காரு.
ம்.
கடைசியாக இப்போ சந்தீப் கிஷன்ட்ட வந்து முடிச்சிருக்காரு.
ஏன்னா சார் இந்த பொசிஷன்றது ரொம்ப கஷ்டம். ஒரு பக்கம் ஆல்ரெடி நெப்பாட்டிசம் சொல்லியே அவருக்கு ஒரு பேர் கொடுத்துருப்பாங்க. எந்த ஒரு இடத்துலையுமே அவர் என்ன பண்ணாலுமே நீ Vijay யோட பையன்றதுனால தானே இவ்வளோ நாள் கழிச்சு உனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம். அந்த அந்த பாரத்தை தாங்குற ஒரு விஷயம் இருக்குல்ல சார் அவருக்கு.
இல்லைங்க, அது நெப்போட்டிசம்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
அதாவது நெப்போட்டிசம்னா இன்னொருவருடைய வாய்ப்பை நீங்கள் தட்டி பறிக்கிறது.
ம்.
அப்படி இங்கே எதுவுமே நடக்கலை. இப்போ லைக்காக்குள்ளே போய் வேற ஒருத்தர் பண்ண வேண்டிய படத்தை நான் பண்ணுறேன்னு கேட்டெல்லாம் அவர் வாங்கலை.
இவர்
எல்லார் மாதிரியும் அவர் அங்கே போகிறாரு. சார் நான் ஒரு கதை சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம படம் பண்ணுவோம்னு சொல்கிறாரு.
ம்.
Vijay பையங்கிறதுனால அவங்களுக்கு மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ Vijay பையன் இயக்குன படம்னா Vijay க்கு எவ்வளோ பெரிய ஓப்பனிங் வருமோ அவ்வளோ பெரிய ஓப்பனிங் வரும் இல்லையா?
ஆமாம் சார்.
அப்போ அவங்களுக்கு அதுவும் ப்ளஸ்ஸாக இருக்குது. இன்னொன்று லோ பட்ஜெட்டில் பண்ணுற படம்.
ம்.
இதே வேற ஒரு டைரக்டரை வச்சு பண்ணால் பண்ண தானே போகிறாங்க அவங்க.
கண்டிப்பாக சார்.
அதனால் இது நெப்போட்டிசம் இதுலலாம் சேர்க்கவே முடியாது.
ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்கள் தொடர்ந்து இருந்து எஸ்ஏசி அவர்கள் தரப்புல இருந்தோ ஆனால் Vijay அவர்கள் தரப்புல இருந்தோ எந்த ஒரு வாழ்த்து கூறியும் இல்லைனா எந்த ஒரு இடத்துல ஒரு ஃபோட்டோஸ் கூட லீக் ஆகல. காரணம் Vijay வந்து அவங்க அப்பாவால வந்தவர்ன்ற மாதிரியான ஒரு பேர் இவர் வாங்கிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா சார் உங்க ஃபேமிலியில?
இல்லை, இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு Vijay நாலேஜ் இல்லாமல் நடக்கிற விஷயம் அது.
ம்.
ஆக்சுவலாக எங்கள் அப்பாவால் நான் ஒரு வாய்ப்பு வாங்கினேன்னு எனக்கு வேண்டாம், நான் என் முயற்சியில் வாங்கிக்கிறேன்னு தான் அவர் போயிருக்காரு. அதனால தான் அவங்க அப்பா இதில் வந்து எதுலேயுமே தலையில்லை, ஒரு ட்விட்டும் போடல.
ம்.
அதே மாதிரி இந்த முதல் நாள் அந்த ஆஃபீஸ் பூஜை போட்டப்போ கூட அவர் போகலை. ஆனால் எஸ்சிஎஸ்சி வந்து பேரனோட தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காரு. அந்த தாத்தா பேரன் உறவு இருக்குல்ல, அது அப்பா மகன் உறவை விட ரொம்ப பெருசு.
ஆமாம் சார். ம்.
ஸோ அது வந்து தொடர்ந்து இங்கே நடந்துகிட்டு இருக்கு. அதில் ஒன்றும் மாற்றம் கருத்து.
ஏன்னா சார் கடைசியா ராக்கி அப்படிங்கிற ஒரு படம் பண்ணார் சந்தீப் கிஷன். அதுக்கப்புறமா ராயன் பண்ணாரு. இரண்டு படங்களுமே இண்டஸ்ட்ரியில என்ன மாதிரியான பெயர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கொஞ்சம் மிக்ஸ்டான ரிவ்யூஸ் இருந்தது.
ம்
இப்போ அடுத்தது ஒரு டீமை போட்டிருக்காங்கன்றப்போ இப்போ முழுக்க முழுக்க சஞ்சயோட படமா வரும்ன்ற மாதிரியான ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
இல்லை, நிச்சயமாக சஞ்சயோட படமாக தான் இருக்கும். அதனால தானே அவர் நான் சொல்கிற ஹீரோ எனக்கு போதுங்கிறாரு. நீங்கள் பெரிய ஹீரோட்ட போனீங்கன்னா அவங்க இதை மாற்று அதை மாற்றுமாங்க.
ம். ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக வந்துடும்.
ஆமாம், இவர் அதனால் ரொம்ப ஒரு சாதாரண ஹீரோ கொடுங்கன்றார். அதேமாதிரி சந்தீப் கிஷனுக்கு ஒரு பெரிய இமேஜ் எல்லாம் இங்கே கிடையாது.
ம்.
அவர் என்ன மாதிரி கேரக்டரில் வேணாலும் நடிக்கலாம். இவர் போய் இதில் நடிச்சிட்டாரு அப்படின்லாம் நம்ம நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அதனால் அது சரியாக வரும், அவ்வளோதானே.
ஓகே சார். இந்த ஒரு விஷயம் டேரக்டரை பேசும்போது ரீசெண்டாக ஒரு டேரக்டர் ரொம்ப சோஷியல் மீடியாவில் அடிச்சிட்டு இருக்கிறாங்க சார், வெற்றிமாறன் அவர்கள்.
ஆமாம்,
பொதுவாகவே வெற்றிமாறனா எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய ஒரு இயக்குனர் தான். கடைசியாக அவர் மேடையில் அந்த மைக்கை போட்டுட்டு போகிற ஒரு விஷயம், அவர் யார் பேரை மென்ஷன் பண்ணல அப்படிங்கிறப்ப ஏடிஸோட பேரை மென்ஷன் பண்ணல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் வெடிச்சது. வெற்றிமாறன் இப்படி ஒரு விஷயத்த எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை அந்த மேடையில் அவர் கோவப்பட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கோவப்படுற சம்பவமும் கிடையாது.
அது
நீங்கள் பொதுவாக ஒரு மேடையில் ஒருத்தருடைய பேரை விட்டுட்டு நீங்கள் போனீங்கன்னா அவங்களுக்கு அது எவ்வளோ வலியாக இருக்குங்கிறது இவங்க ஏடியா இருக்கும்போது அனுபவிச்சிருப்பாங்க நிச்சயமாக.
கண்டிப்பாக சார்.
அப்போது ஒருத்தர் எடுத்து கொடுக்குறாரு. அதே மாதிரி மஞ்சு வாரியார் பேரை விடும்பொழுது சார் மஞ்சு வாரியாருங்கிறாரு.
ம்.
அப்போ இனிக்குது அவருக்கு, ஆமாம் இல்லை அப்படின்ட்டு பேசுகிறாரு.
ம்.
அதே நபர் வந்து ஒரு உதவி இயக்குனர் பேரை சொல்லும்போது ஏன் வலிக்குதுன்னு நமக்கு தெரியல. இன்னொன்று, அந்த உதவி இயக்குனர் பேரை நீங்கள் இன்னும் அஞ்சு நிமிஷம் படித்தா தான் என்ன கெட்டு போச்சு. வெற்றிமாறன் பேசுகிறத எல்லாத்தையும் இன்னும் ஒரு மணி நேரம் பேசினா கூட கேட்கறதுக்கு மொத்த கூட்டமும் உட்காந்துருக்கு.
கண்டிப்பாக சார்.
அப்போ நீங்கள் அவங்க பேரை சொல்கிறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? ஏஆர் முருகதாஸ் அவர்கிட்ட நமக்கு பிடிச்சதே என்ன தெரியுமா?
ம்.
எல்லா படம் நிகழ்வுலையும் அவருடைய உதவி இயக்குநர்கள் அவ்வளோ பேரையும் மேடைக்கு ஏற்றுவார். ஏற்றி தனித்தனியாக பேரை சொல்லி இவங்க எல்லாமே நாளைய இயக்குநர்கள், இவங்க இல்லாமல் நான் கிடையாதுன்னு சொல்லுவார். அவங்க அப்பா அம்மாவை பார்த்து சொல்லுவார், நீங்கள் யாருமே உங்கள் பையன்களை குறித்து கவலையப்படாதீங்க, அவங்களுக்கு எதிர்காலத்தை அமைச்சு தர வேண்டியது என் பொறுப்புன்னு சொல்லுவார்.
முருகதாஸ்.
இதுதானங்க ஒரு டைரக்டருக்கு வேணும்.
கண்டிப்பாக சார்.
நீங்கள் அவங்க பேரை படிக்கிறதுக்கே சங்கடப்படுறீங்கன்னா அப்போது நீங்கள் பொது உடைமை பேசி என்ன பிரயோஜனங்கிறேன்.
ஏன்னா அதே மேடையில் அவர் ஃபேமிலி மெம்பர்ஸோட பேர் சொல்லுவார் சார். என் குடும்பத்துலேருந்து வந்து நடிச்சேன்னு சொல்லி அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் நேம் சொல்கிறாரு.
ஆ அப்போ
பட் ஏடிஸோ நேம் அவர் சொல்லாமல் இருக்கிறதா வெற்றிமாறன் இப்படியா பண்ணுறாருங்கிற ஒரு கேள்விகள் அதிகமாக போக ஆரம்பிச்சு.
அதுதாங்க எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா வெற்றிமாறன் வந்து எல்லாருக்கும் பிடித்த ஒரு இயக்குனராக இருக்கார்.
ம். இயக்குனர்
அவர் வந்து படங்களில் சொல்கிற தத்துவங்கள் எல்லாமே, கொள்கைகள் எல்லாமே வந்து எல்லாருக்கும் பிடிச்சதாக இருக்குது.
சமத்துவமாக இருக்கும்.
ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு பின்னால் இப்படி ஒரு இருட்டு பார்வை ஒன்று இருக்குங்கிறது தான் இன்றைக்கி எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது.
அந்த ட்ரைலர் மூலமாகவே சார் எனக்கு ரெண்டு டவுட் இருந்தது. அதில் முதல் போர்ஷனை கேட்கணும்னு நினைக்கிறேன். ஆரம்பத்திலேயே நமக்கு தெரியும் வெற்றிமாறன் அவர்களும் சீமான் அவர்களும் நல்ல ஒரு பந்தத்தில் இருக்கக்கூடியவங்கன்னு. அந்த ட்ரைலரில் இடம்பெற்ற வசனங்கள் அதில் கடைசியாக சொல்லியிருப்பாங்க, தத்துவங்கள் இல்லாத தலைவர்கள் வந்து வெறும் ரசிகர்களை தான் உருவாக்குவாங்க, அது வந்து எந்த விளைவையும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லி. இப்போ களத்தில் போகிற பிரச்சனையே Vijay விசஸ் சீமான் அப்படின்ற பட்சத்தில் இந்த டைலாக் Vijay க்கு தான் பேசினாரான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க சார்.
இல்லை, அது வந்து படத்தில் அந்த காலகட்டத்தில் பேசுகிற ஒரு டயலாக் அது வந்து MGR ஐ குறித்ததாக இருக்குன்னு எல்லாரும் நினைக்கும் பொழுது அவங்க அம்மா கொடுத்த பேட்டி ஒன்று இப்போ வெளியில் வந்திருக்கு.
ம்.
அதில் அவங்க சொல்கிறாங்க, அவங்களுடைய அப்பா திமுகவில் எம்எல்ஏவாக இருந்திருக்காரு.
ம். புரியுது சார்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
அவங்க குடும்பமே திமுக குடும்பமாக இருந்திருக்கு.
ம்.
அவங்க வந்து MGR ஐ பற்றி ஒரு பெரிய தீசிஸ் பண்ணி பிஹெச்டியே வாங்கியிருக்காங்க.
ம்.
MGR படங்களில் இருக்கிற பாடல்கள், MGR உடைய கருத்துக்கள், இதை வந்து தீசிஸ் பண்ணி அவங்க பிஹெச்டி வாங்கியிருக்காங்க. அப்போ MGR ஐயும் இவர் சொல்லங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது.
புரியுது சார்.
ஏன்னா அவங்க அம்மாவினுடைய வளர்ப்பு வெற்றிமாறன்.
வெற்றிமாறன்.
அப்போ அவங்க MGR ஐ பற்றி இவர்கிட்ட என்னவா சொல்லியிருப்பாங்க, எவ்வளோ உயர்வாக சொல்லியிருப்பாங்கங்கிறது ஒன்று இருக்குல்ல.
ஆமா.
அப்போ இவர் அது இப்படி ஒரு டயலாக் வைக்கிறாருன்னா நீங்கள் சொல்வது கூட உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதான் Vijay அவர்கள் சொல்றதுக்கான
ஆமாம், ஏன்னா காலகட்டத்தின்படி பார்க்கும்போது அது MGR ஐ குறிப்பதாக இருக்குது.
ஆமா சார்.
அதே நேரத்தில் இந்த பின்புலத்தை பார்க்கும் பொழுது ஒருவேளை இப்போ உள்ள Vijay யை சொல்கிறாரே என்னவோ தெரியல, ஒருவேளை ஆமாம் இந்த படத்தை வேற ரெட் ஜெயிண்ட்டு ரிலீஸ் பண்ணுது, ஸோ இதெல்லாம் அள்ளி போட்டோம்னா அவங்க இன்னும் மகிழ்வாங்கன்னு நினைக்கிறாரு என்னவோ.
ஏன்னா ரிலீஸ் ஆகிற காலகட்டம் தானே சார். ம். அதுல இருக்கிற எனக்கு இன்னொரு சந்தேகம் என்னன்னா சார், இந்த படம் வந்து பார்ட் டூன்னு பாக்குறப்ப இது ஒரு கேங் ஆஃப் செட் இருந்தது. என்ன அப்படின்னா வீரப்பன் அவர்களை பத்தின கதையா இருக்கும். ஏன்னா அந்த விசாரணை அப்படிங்கிறது அந்த முறையில தான் இருந்தது. அந்த பெண்களை ஆண்களை அடக்குமுறை பண்ணதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இந்த பார்ட் டூ ட்ரைலர் பார்க்கும்போது சார், இது பிரபாகரன் அவர் குறித்த கதையை, ஏன்னா கிட்டத்தட்ட மாவீரர் நாள் அவரோட பிறந்த நாள் வரும்போது தான் அந்த ட்ரைலர் வெளியில வருது. ஒருவேளை அந்த ஒரு கதையா இருக்குமான்ற மாதிரி இருந்தது சார். இந்த எனக்கு அப்படியே எப்படி சொல்ற, பழ நெடுமாறன் ஐயா அவங்கெல்லாம் வந்து வந்து போன மாதிரி இருந்தது.
ம் ம் இல்லை, நீங்கள் அப்படி சொல்கிறீங்க. பட்டு வெற்றிமாறனை பொறுத்தளவுக்கு பிரபாகரனுடைய வாழ்க்கை வரலாறையே ஒரு தனி படமாக எடுக்கணும்னு ஒரு பிளான் பண்ணியிருக்காரு.
பண்ணியிருக்காரு.
ஆமாம், அதுக்காக அவருடைய உதவி இயக்குநர்களை வந்து யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பி அங்கே அவங்க சில மாதங்கள் தங்கியிருந்து நிறைய குறிப்புகளை எடுத்துக்கிட்டு வந்திருக்காங்க.
ம். ம்.
அதை வந்து ஒரு திரைக்கதையாக அவர் உருவாக்கியிருக்காரு.
ம்.
இது வரைக்கும் பிரபாகரனுடைய கதையை நான் படமாக்குறேன்னு பல பேர் அவரோட மேலே இருந்த இமேஜே காலி பண்ணிட்டாங்க.
கண்டிப்பா சார்.
உள்ளபடியே பிரபாகரன் கதையை எடுக்கணும்னா நீங்கள் குறைச்சலாக ஒரு இரநூறு கோடியில் ஒரு படத்தை எடுத்து ஒரு பென்கர் மாதிரி நீங்கள் எடுக்கணும்.
ம்.
அதைத்தான் வந்து பிரபாகரனுக்கு செலுத்துகிற மரியாதையாக இருக்கும்.
மரியாதை.
இன்னொன்று வெற்றிமாறன் மாதிரி இயக்குநர்கள் தான் அதில் கை வைக்கணும்.
ம்.
இந்த உப்புமா சப்பு இல்லாத டய டைரக்டர்கள் அதில் கை வச்சாங்கன்னா விளங்க விளங்காது. அதுதான் கடந்த காலங்களில் நடந்துச்சு.
பார்த்தோம் சார்.
பட் இப்போ வெற்றிமாறன் வந்து அப்படி ஒரு முயற்சி எடுத்திருக்காரு அப்படிங்கும்போது பல பேர் இதில் முன் வரணும். அந்த அதை படமாக்குவதற்கு இன்வெஸ்ட் பண்ணுவதற்கு பல பேர் முன் வரணும். முக்கியமாக வெளிநாடுகளில் இருக்கிற புலம்பெயர்ந்த தமிழர்கள் முன் வரணும்.
தமிழர்.
அங்கே எல்லாருமே பயங்கர வசதியாக இருக்காங்க. அவங்கெல்லாம் நினச்சா பிரபாகரனுடைய பெருமையை காலம் முழுக்க நிரூபிக்கிற மாதிரி ஒரு படத்தை வெற்றிமாறனால் கொடுத்துட முடியும். பட் அவங்கெல்லாம் முன் வர மாட்டேங்கிறாங்க. என்ன காரணத்தினாலேயோ முன் வர மாட்டேங்கிறாங்க. அவங்க வந்து இந்த ஆட்டம் பாட்டம் கூத்து கும்மாளம் இந்த மாதிரி படங்கள் எடுப்பதற்கு தான் தயாராக இருக்காங்க. முக்கியமாக லைக்கா மாதிரி நிறுவனங்கள்லாம் யோசிச்சு பாருங்கள்.
லைக். ஆமா.
நீங்கள் பொன்னியின் செல்வன் எடுத்ததுக்கு பிரபாகரன் கதையை எடுத்துருக்கலாமே. தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ண முடியாதுங்க, இந்தியாவில் சென்சாரே வாங்க முடியாது, விட்டுருங்க, வெளிநாடுகளில் போடுங்க அந்த படத்தை.
ஆமா சார்.
இந்தியாவை தவிர எல்லா நாடுகள்லையும் அந்த படத்தை திரையிடலாம்ல, அதையும் செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு புரியல.
ஆமா, கண்டிப்பா சார்.
பட் வெற்றிமாறன் அப்படி ஒரு முயற்சி எடுத்து ஸ்கிரிப்ட்லாம் பண்ணி வச்சுருக்காரு.
ம்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அதனுடைய ட்ரெய்லராக கூட அந்த படம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஏன்னா சார் அதுல ஸ்டார்டிங்லேயே இந்த போஸ் அவர்களோட காஸ்டியூம் பார்க்குறப்ப அந்த ஸ்ரீலங்கன் காஸ்டியூம் நம்ம ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க சிலோன் கைலி கட்டிருக்காங்க பாரு, சிலோன் ஜிப்பா போட்டிருக்காங்க பாருன்னு சொல்லி அந்த ஸ்ரீலங்கன் காஸ்டியூம் அப்படியே இருக்கும்.
ம் ம்
அந்த பிரச்சனையுமே அங்கே நிலத்துக்கான பிரச்சனையாக தான் இருக்கும். பேசக்கூடிய டைலாக்ஸாக இருக்கட்டும், இந்த வேரியேஷன்ஸ் எல்லாமே பார்க்குறப்ப தமிழர்கள் விசஸ் அடக்குமுறைக்கு உள்ளாக்குறவங்க கண்டிப்பா தமிழகத்துல அது மாதிரி யார் இருந்தான்னு கேட்டா எனக்கு அப்படி தெரியல. வெக்கை பூமணியோட அது முடிஞ்சிருச்சு. அப்ப இதோட தொடக்கம்ன்றது இலங்கையோட அந்த ஒரு விஷயத்தை எடுத்து வர மாதிரி தானே சார் ரிஃப்ளெக்ட் ஆகுது.
இல்லை, அவர் அதை நினச்சி எடுத்தாரா நமக்கு தெரியல. ஏன்னா அது தனி சப்ஜெக்டாக இருக்கும் பொழுது அது ஒரு சின்ன ஃப்ளேவர் இதில் வரணும்னு அவர் விரும்பி இருக்க மாட்டார்.
ம். விரும்பி
பட் அது தனியாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அந்த ஆடியோ லான்ச்சில் சார் அந்த ஒரு இதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ட்ரைலர் ஈவெண்ட்டில் இளையராஜா அவர்களோட புதுமுகத்தை நம்ம பார்த்தோம். பல அலிகேஷன்ஸ் இருக்கும் அவர் மேலே, எப்போதுமே கோவப்படுவார். மொதல் பார்ட் ஒன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசுனீங்கன்னா நான் கிளம்பிடுவேன்லாம் சொன்னார். ஆனால் இதில் பயங்கர ஒரு ஆளே ஒரு ஜோக் வைப்ல இருந்தார்ல சார், அது எப்படி சார் இருந்தது உங்களை பார்க்குறது?
அது தெரியல, அவர் அன்னைக்கு ரொம்ப நல்ல மூடில் கிளம்பி வந்தாரா என்னன்னு தெரியல.
சரி.
பட் இளையராஜாவை அப்படி பார்க்குறதுக்கு நமக்கே மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இளையராஜாட்ட மக்கள் எதிர்பார்க்கறது அவருடைய இசை, அது எங்கேயோ போயிருச்சு, அதை நம்ம வந்து அதை பேச வேண்டிய அவசியமே இல்லை.
ஆமாம் சார்.
ஆனால் இளையராஜா இப்படிலாம் இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு கணம் நம்ம யோசிப்போம்ல, அவர் இசை மாதிரி இளையராஜா இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும்.
அவர் இனிமையாக இருந்தால் எப்படி இருக்கும்?
ஒன்றும் இல்லை, இப்போ டைரக்டர் ராஜமுருகன் யார்கிட்டயோ சொல்லிகிட்டு இருந்தாரா, இளையராஜா வந்து இவ்வளோ கோவப்படுறாரு, எல்லாரும் பிடிச்சி திட்டுறாரு அப்படின்னு சொல்லும்பொழுது அவர் சொல்லியிருக்கிறாரு, இளையராஜா வந்து அவருடைய இசை வந்து காதலி மாதிரி, அவர் பேச்சு வந்து மனைவி மாதிரி அப்படின்னாரு அவர்.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி அவருடைய இசை வந்து நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ.
ஆனால் அவருடைய பேச்சுங்கிறது ஏன்டா பேசுகிறேங்கிற மாதிரி இருக்கு.
மனைவின்றது நய நயன்ற மாதிரி
பட் அது அன்னைக்கு அந்த மேடையில் மாறினது வந்து உள்ளபடியே ரொம்ப நான் ரசித்தேன் இளையராஜா.
அந்த ஸ்பான்டினிட்டிஸ்ங்கிறது. அதுக்கப்புறம் அவர் சூரியகிட்ட பேசின விதமாக இருக்கட்டும், வெற்றிமாறன்ட்ட பேசின விதமாக இருக்கட்டும், ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ஒன்றா இருந்தது சார். ஓகே, இளையராஜாவுக்குள்ள இப்படி ஒரு முகம் இருக்குமா அப்படின்னு.
ம்
இவ்வளவுக்கும் இந்த வருடம் தான் பவதாரணியெல்லாம் மறைஞ்சாங்க வேற. அந்த ஒரு விஷயமே பார்க்கறது நல்லா தானே சார் இருந்தது.
இல்லைங்க, அவர் வந்து இப்போ அதை பிறப்பு இறப்பு அதெல்லாம் அந்த தத்துவம்லாம் அவர் உள்வாங்கினவர். அவர் அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக கடந்து வரக்கூடிய அளவுக்கு மனப்பக்குவம் உள்ளவர்.
ம்.
ஸோ அதையே நினச்சிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பட்டு அந்த மேடையில் அவருக்கு அப்படி ஒரு சூழ்நிலையை அமைச்சு கொடுத்ததையும் நம்ம சொல்லணும். இப்போ வெற்றிமாறன்லாம் அங்கே அவருக்கு கொடுத்த மரியாதை, அந்த மேடை வந்து மொத்தமும் அவருக்கு இளையராஜாவுக்கு கொடுத்த மரியாதை, இதெல்லாம் அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக தானே இருக்கும். இன்னொன்று, இந்த வயசில் இந்த தலைமுறையோடு இணைந்து அவர் ட்ராவல் பண்ணுறது, அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது, இதெல்லாம் அவருக்குள்ளேயே ஒரு குதூகலத்தை கொடுத்துருக்கும்.
ஆமாம். ம். கண்டிப்பாக சார். அதாவது இந்த Rajini க்கு ஒரு பாட்டு இருக்கும், அலும்ப பார்த்தேன் உங்க ஒப்ப வயசுல கேட்டேன், அதெல்லாம் கிட்டத்தட்ட இளையராஜா அவர்களுக்கு போட்டாலுமே நான் கரெக்டாக சூட் ஆகும்னு நினைக்கிறேன் சார்.
ஆமாம் ஆமாம் ஆ உண்மைதானே உண்மைதானே.
ஏன்னா எல்லா ஜென்ரேஷனுமே கடந்து வர்றாரு. இந்த ஒரு விஷயம் பார்க்கும்போது சார், இப்போ Rajini கூட சீமான் அவர்கள் ஒரு மீட்டப் இருந்தது. இப்போ என்ன எல்லாரும் பேசுறாங்க அப்படின்னா, Rajini க்கும் சீமானுக்கும் ஒரு மீட்டப் நடந்ததுக்கப்புறம் சீமானுக்கு சங்கின்ற மாதிரியான ஒரு சாயம் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. வெற்றிமாறன் எப்போதுமே இது மாதிரி ஜாதிய மத ரீதியான நிறைய விஷயங்களை எதிர்க்கிறவர். அதனாலதான் இந்த பட விழாவுக்கோ இல்லைன்னா இது ட்ரைலர் கொடுத்த ஒரு விஷயமோ இன்னும் சீமான் பேசாம இருக்காரு, வெற்றிமாறன் அணுகாம இருக்காருன்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிருக்காங்களே சார் இப்ப.
இல்லை, வெற்றிமாறன் வந்து இப்போ இது வந்து டூ ஏர்லி. படம் ரிலீஸ் ஆன பிறகு நிச்சயமாக சீமானுக்குன்னு அந்த படத்தை தனியாக போட்டு காமிப்பாங்க.
ம்.
அவர் அப்போ வியந்து நிறையா பேசுவார். நிச்சயமாக அது நடக்கும்.
ஏன்னா அந்த படத்துல வந்து சொல்ல போனா Vijay சேதுபதி கேரக்டரே இவர் தான் நடிக்கிறதா இருந்ததான்.
ஆ
லிட்டரலா நடிச்சிருந்தா அது வந்து கிட்டத்தட்ட பிரபாகரனுக்கான ஒரு பிரபகண்டா மூவியா மாறி இருக்கும்ல சார்.
இல்லை இல்லை பாரதி ராஜாவை தான் முதல்ல நடிக்க வைக்க கூப்பிட்டாங்க.
ம்.
பாரதி ராஜா ஷூட்டிங் போனார். தேனிக்கு போய் ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்தார். இருந்துட்டு அவர் ஒரு கட்டத்தில் இது செட் ஆகாது நமக்குன்னு சொல்லி கிளம்பி வந்துட்டார்.
ம்.
அதுக்கப்புறம் தான் Vijay சேதுபதி அதுக்குள்ளே வந்தது. சீமானை பேசினதா எனக்கு தெரியாது.
தெரியல.
ஆ
ஏன்னா அவரே அவரே ஒரு ஸ்டேஜ்ல சொல்லியிருந்தார் சார், இந்த விடுதலையோட சக்சஸ் மீட்ல அவரே சொல்லியிருந்தாரு, அந்த படத்துக்கு ஏடிஸ் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றத அந்த பார்ட் ஒன் மேக்கிங் வீடியோஸ்ல நம்ம பார்த்துருப்போம்.
ஓ ஓ
ஒரு பக்கம் விழுந்து விழுந்து ஓடுறது எல்லா கஷ்டமும் பட்டிருப்பாங்க. அதே கஷ்டம் தான் பார்ட் டூக்கும் இருந்திருக்கும். அந்த ப்ரூட்டல் மேட்டர்ஸ்லாம் இருந்தது. அப்படின்றப்போ வெற்றிமாறன் இனிமேல் அடு அடுத்து வரும் மேடைகள்ல இது பண்ணாம இருக்கிறது தானே சார் கரெக்டாக இருக்கும் அவருக்கு.
நிச்சயமாக பண்ண மாட்டார். ஏன்னா இவ்வளோ பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாகும்னு அவர் நினச்சிருக்க மாட்டார்.
ம்.
அந்த செகண்டு அவருக்கு என்னமோ அவ்வளோ பெரிய கோபம் வந்துடுச்சு. அவர் கோபமாக வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளவு அதை நான் ஒரு அலட்டலாக தான் பார்த்தேன். அது வந்து ஒரு இயல்பான விஷயமாக நான் பார்க்கல.
ம்.
நான் எவ்வளோ பெரிய டைரக்டரு, நீ எங்கிட்டே வந்து இதெல்லாம் சொல்லுவியா அப்படிங்கிற ஒரு அலட்டலாக தான் பார்த்தேன். அதை அவர் நிச்சயமாக மாற்றிக்கணும்.
அந்த சபை நாகரிகம் சொல்லுவோம். அவர் அப்படி நடந்து போறது அங்க இருக்க இளையராஜா அவர்களுக்குமே ஒரு அவமானம்.
ஆமாம். இல்லைங்க, இங்கே நீங்கள் உதவி இயக்குனர்களினுடைய துயரத்தை நீங்கள் ஒரு பதிவாக எடுத்தீங்கன்னா பல பேர் மனித உரிமை மீறலில் சிக்குவாங்க.
ம்.
அவ்வளவு மோசமாக ஒவ்வொரு உதவி இயக்குனரையும் இயக்குனர்கள் நடத்துகிறாங்க.
ம்.
அது மாறணும். அது வெற்றிமாறன் மாதிரி இயக்குனர்கள் தானே முதல்ல அதை மாற்றணும்.
கண்டிப்பா சார்.
நானே அப்படி இருப்பேங்கிறது தானே இதில் ரொம்ப ஆச்சரியமான விஷயம்.
ஏன்னா அவர் அதிலே சொல்றாரு, இன்னும் நான் படத்தை முடிக்கவே இல்லை அப்படிங்கிறாரு சார். படத்தை பத்தி ஸ்டாப் தான் பண்ணி வச்சிருக்கேன், இன்னும் பாதி ஷூட் இருக்குன்றாரு சார் அவரு.
நல்ல வேளையாக அவர் ப்ரொடியூசர் ரிலீஸ் டேட் போட்டார்.
ம்.
போடலன்னு வைங்களேன், அவர் இன்னும் கூட எடுத்துகிட்டு இருப்பார்.
எடுத்துக்கிட்டே இருப்பாரு.
அது தெரியல, அது என்ன ஸ்டைல்னு நமக்கு தெரில. ஒரு படத்தை நான் இத்தனை நாளில் எடுத்து முடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவர் தான் சரியான இயக்குனராக இருப்பார்.
ம்.
நான் எப்போ முடிப்பேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்கிறவர் எப்படி சார் வெற்றி கிடச்சிரும். அவருடைய படங்கள் வெற்றி அடையுது, ஜெயிக்குதுங்கிறதெல்லாம் வேறு. ஒருவேளை மிஸ்பயர் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அந்த தயாரிப்பாளருடைய நிலைமையை யோசிச்சு பாருங்களேன், எத்தனை கோடி யோசிச்சு பாருங்கள்.
ம். கண்டிப்பா சார்.
அப்போ இவங்க வந்து கரெக்டாக ஒரு ஸ்கிரிப்டை எழுதி இதுக்குள்ளே தான் நம்ம படம் எடுக்க போகிறோம்னு போகணும்.
ம்.
அந்த ஸ்டைலுக்கு முதல்ல அவர் உள்ளே வரணும். மட்டும் வரமாட்டார்.
இப்போ சார் ஃபைனலாக என்கிட்ட ஒரு கேள்வி இருக்குது சார். என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ரிவ்யூ பண்ணுறதுக்கு, நம்ம ஒரு படத்தை பற்றி பேசுகிறதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் போடுற ப்ரொடியூசர் கவுன்சில், அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயத்துக்கு உள்ள போடுற ப்ரொடியூசர் கவுன்சில், ஏடிக்காக ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னா இண்டஸ்ட்ரியில் எது சார் பண்ணலாம் இப்போ?
இல்லை, அது நடக்காதுங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ சில இயக்குநர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஏடிஸ்க்கு போடுற சம்பளத்தையே ஏன் சம்பளத்தோடு சேர்த்து கொடுத்துருங்கம்பாங்க. இன்னமும் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க ஏடிஸ் இப்போ அசோசியேட் டைரக்டர்னால் இவ்வளோ, அடுத்த கட்ட இயக்குனர்னால் இவ்வளோ, ஆமாம், அப்படியே போட்டுக்கிட்டே வருவாங்க.
ம். சிக்ஸ் ஃபிஃப்டி அது மாதிரி வருது.
அப்புறம் அவங்களுக்குன்னு ஒரு சம்பளம் போடுவாங்க, பேட்டா போடுவாங்க. இது எல்லாமே வந்து எங்கிட்ட கொடுத்துரும்.
ம். ம்.
நான் கொடுக்குறேன்னு சொல்கிற இயக்குநர்கள் தான் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. கொடுக்குறாங்களான்னா இல்லை,
ஏடிஸோட சம்பளமே இங்க பறி போகுது.
வாங்கி தின்றுவாங்க.
ம்.
வாங்கி தின்ட்டு பத்து ரூபாயும் இருபது ரூபாயும் கொடுத்து போ நடந்து போண்டுவாங்க. ஸோ அதுதான் இன்றைக்கும் நடக்குது.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், இதே தயாரிப்பாளர்கள் எல்லாருமே சேர்ந்து இனிமே டை அசிஸ்டன்ட் டைரக்டர்களுக்கான சம்பளத்தை அவங்களுடைய வங்கி கணக்கில் நாங்களே நேராக செலுத்திடுறோம், நீ நடுவில் குறுக்க நிற்காத அப்படின்னு முதல்ல சொல்லணும்.
ம்.
அது சொன்னாலே அவங்களுக்கு செய்கிற மிகப்பெரிய விஷயம்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார். ஏதாவது ஒண்ணு மாறுதான்னு. பாவம் சார், அவங்களும் எவ்வளோ கஷ்டப்படுறத நானும் பார்த்துட்டேன்.
கேட்டாய்.
ஏதோ ஒரு மாற்றம் நடக்கும்னு நினைக்கிறேன் சார். ரொம்ப நன்றி.
நன்றி.